போறவளே பொன்னுரங்கம் அம்மா. ஏன்னா பாத்தியாடா அந்த பொம்பளை என்ன ஜோரா டைவ் அடிச்சா.
ஐயோ, என்ன வந்து இது? தண்ணிக்குள்ள முழுங்கி முழுங்கி எழுந்திருக்கிறா, கைய ஒரு ஆட்டுறா.
ஆமா, நீச்சு தெரியாது போல இருக்கு. ஆடாங்கோ பூராட.
அத்தை, அத்தை, என்னடா நம்ம ராணி அக்கா இல்ல? ராணி அக்கா தற்கொலை பண்ணிக்கிறதுக்காக ஆத்துல விழுந்துருச்சு. நம்ம வாத்தியார் காப்பாத்தி தூக்கிட்டு வராரு.
ஐயோ ராணி, என்னமாச்சு? ராணி, கண்ணு திறந்து பாருமா, அம்மா கிட்ட ஒரு வார்த்தை பேசுமா. முருகா, என் மகனை காப்பாத்து. ராணி, ராணிமா, ராணி, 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 ராணி.
நான்
பயப்படாதம்மா, உனக்கு எந்த ஆபத்து இல்லம்மா.
என்னை ஏன் காப்பாத்துனீங்க? அந்த ஆத்திலேயே சாக விட்டுருக்க கூடாதா?
ஏம்மா அப்படி எல்லாம் சொல்றேன்? அம்மா ஏதோ கோபத்துல அடிச்சா அதுக்காக ஆத்துல விடுவாங்க. பைத்தியக்கார பொண்ணா இருக்கியம்மா.
நான் ஏதோ வழக்கப்படி தமாஷ் பண்றதுக்காக அத்தை கிட்ட கோழி சொன்னேன். அந்த விளையாட்டு இவ்வளவு தூரம் வேணாயிடும் நான் எதிர்பார்க்கவே இல்லை. இனிமே உங்ககிட்ட விளையாடலாமா? மன்னிச்சுக்கோ.
நான் எங்க இருக்கேன்? நீங்க எல்லாம் யாரு?
நான் தாம்மா உங்க அம்மா. என்ன தெரியல ஏம்மா? ராணி.
ராணியா? நான் ராணி இல்ல, வாணி.
ஐயோ, உனக்கு என்னம்மா ஆச்சு? முருகா, என்னென்னமா பின்னாத்திராளே. ராணி, இனிமே என்னை விட்டு போயிடாதம்மா. நான் உன்னை அடிக்க மாட்டேன், திட்ட மாட்டேம்மா, திட்டவே மாட்டேன். என்னை விட்டு போயிடாதம்மா, நான் உன் அம்மா இல்லையாம்மா?
அம்மா.
ராணி.
ஏன் இப்படி பயப்படுற? என்னாச்சு?
ஒண்ணும் இல்ல.
வை, உண்மையை சொல்லு, என்னாச்சு? ஏய் ராணி, ராணி,
உங்ககிட்ட இருந்து என்ன பிரிச்சுடுவாங்களோன்னு பயமா இருக்கு.
என்கிட்ட இருந்து ஒன்ன பிரிக்கிறதாவது அதுக்கு இனிமேதான் ஒருத்தன் பிறந்து வரணும். என் மேல உனக்கு நம்பிக்கை இருக்குல்ல?
நிறைய நம்பிக்கை இருக்கு, ஆனா என் தலையெழுத்துலதான் எனக்கு நம்பிக்கை இல்லை.
உன் தலை எழுத்து இப்ப என் கையில இருக்கு. அதை எப்படி மாத்தி காட்டுறேன் பாரு.
இந்த பாருமா, நல்ல காரியத்துக்கு பெரியவாள் நாள் சொல்லப்படாதுன்னு சொல்லியிருக்கா. வர்ற பதினஞ்சாம் தேதி நல்ல மூர்த்த நாள், அன்னைக்கே வா கல்யாணத்தை முடிச்சுடு.
ஆகட்டும் சாமி.
என்ன ஆகு சாமி, நாளை ஏன் கடத்திக்கிட்டே போற? ஐயர்வாள், பதினஞ்சாம் தேதிக்கு முன்னால ஒரு நல்ல முகூர்த்தம் இருக்கா பாருங்க.
அம்பி, உன்னுடைய அவசரம் எனக்கு புரியுறது. பதினஞ்சாம் தேதிக்கு முன்னால நல்ல டேட் இல்லை, பதினஞ்சாம் தேதி தான் நல்ல மூர்த்த நாள்.
பதினஞ்சாம் தேதியா? அவ்வளவு சீக்கிரமா?
ஆமாமா, அவங்க அவசரப்படுறாங்க. வா உட்காரு. கல்யாணத்துக்கு நாள் குறிச்சது கூட ரவியோட அப்பா அம்மா தான். நானும் சரின்னு ஒத்துக்கிட்டேன்.
சித்தப்பா,
எவ்வளவு சீக்கிரத்துல என்னுடைய கடமையை செய்து முடிக்கிறேனோ அவளுக்கு அவ்வளவு நல்லது. இந்த கல்யாணம் முடிஞ்ச உடனே உங்க அப்பாவோட ஆஸ்தி எல்லாம்
அது இருக்கட்டும் சித்தப்பா, இந்த கல்யாணத்தை இன்னும் கொஞ்ச நாள் தள்ளி வச்சுக்கிட்டா?
<laughs> நல்லா இருக்குமா? நம்ம பொண்ணு வீட்டுக்காரவங்க நாளை கடத்திக்கிட்டு போனா அவங்க மனசு மாறிடுச்சுன்னா அது நல்லா இல்லம்மா. அது இல்லாம ரவி மாதிரி ஒரு நல்ல பையன் கிடைக்க மாட்டான். நீ கவலைப்படாதம்மா, எல்லாம் நல்லபடியாவே நடக்கும். நான் இப்பவே போய் இந்த கல்யாணத்துக்காக வேண்டிய காரியம் எல்லாம் கவனிக்கிறேன்.
சித்தப்பா.
என்னம்மா?
ஆ, ஒண்ணும் இல்லை.
என்ன <laughs> நல்ல பொண்ணுமா.
உங்களை அப்பா அம்மான்னு கூப்பிடுறதுக்கு எனக்கு உரிமை இல்லை. நான் உங்க பொண்ணு இல்லை. இந்த வீட்டுல நடக்கிற அக்கிரமத்துக்கு ஒரு முடிவு கட்டணும்னுதான் இந்த உண்மை இது வரைக்கும் மறைச்சு வச்சேன். இவங்க எல்லாம் நான் தான் உங்க பொண்ணு வாணின்னு நம்பி என்ன ரவிக்கு கொடுத்து கல்யாணம் பண்ண முடிவு பண்ணிருக்காங்க. நான் யாருன்னு ரவிக்கு தெரியாது. நான் தெருவுல வித்த காட்டி பொழைக்கிற பொண்ணு. இந்த இக்கட்டான நிலைமையில என்ன செய்யறதுன்னு எனக்கு ஒண்ணுமே புரியல. இதுக்கு நீங்க தான் ஒரு வழி காட்டணும், வழி காட்டணும்.
இந்த போட்டோல இருக்கிறது யார் தெரியுதா? உங்க அக்கா புருஷனோட அண்ணன் மகன் வாணி. நேத்து வரைக்கும் நானும் அப்படித்தான் நினைச்சேன். ஆனா இன்னைக்கு தான் தெரிய வந்தது, எங்க வீட்டுல இருக்கிறது வாணி இல்ல, அவ மாதிரி இருக்கிற ஒரு கலக்கூத்தாடி பொண்ணு. வாணி எங்க? அவ அந்த சேரியில தான் இருக்கா. அவளை எப்படியாவது வர பதினஞ்சாம் தேதிக்குள்ள கடத்திட்டு வந்துடணும். ஓகே?
அம்மா அம்மா கொஞ்சம் சீக்கிரமா வர்றீங்களா? என் பொண்டாட்டி பிரசவ வேதனை துடிச்சிட்டு இருக்கம்மா. துணைக்கு வேற யாருமே பொம்பளை இல்லம்மா. கொஞ்சம் வாங்கல, ஏதோ பக்கத்துல தான், வாங்கம்மா.
அப்படியா? எங்கப்பா இருக்காங்க?
Vani, Vani, என்னம்மா அது ரெடி ஆகல? மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க வந்துருவாங்களே.
சித்தப்பா, நான் நான்
புரியுதம்மா, புரியுது. இந்நேரம் என் அண்ணன் அண்ணி இருந்தா எவ்வளவு சந்தோஷப்படுவாங்க தெரியுமா? அண்ணியே உனக்கு அலங்காரம் எல்லாம் பண்ணி விடும். என் அண்ணன் அன்போட வழிகூட்டி அனுப்பி வைப்பாரு. ஆஹ் சரி, இப்ப அதெல்லாம் பேசிட்டு இருக்கிறதுக்கு பிரயோஜனம் இல்லை. சீக்கிரம் ட்ரெஸ் பண்ணிக்க. இதை நான் வரேன்.
வாணி, நீ எனக்கு சொந்தமாயிட்ட. இதை விட ஒரு அதிர்ஷ்டமும் ஆனந்தமும் எனக்கு கிடைக்க போறதில்லை. கண்ணறிஞ்ச அழகு, கௌரவமான குடும்பம், இப்படிப்பட்ட ஒன்றை மனைவியா அடைஞ்சதுல எனக்கு எவ்வளவு பெருமை தெரியுமா?
ரவி, இந்த நிமிஷத்துல இருந்து நாம ரெண்டு பேரும் சேர்ந்து குடும்ப வாழ்க்கைய ஆரம்பிக்க போறோம். உங்களுக்கு தெரியாம எந்த ஒரு ரகசியத்தையும் என் மனசுக்குள்ள மறைச்சு வைக்க நான் விரும்பல. ரவி,
என்ன
நான்
சொல்லு வாணி,
நீங்க நினைக்கிற வாணி நான் இல்ல.
நீ என்ன சொல்ற?
இப்ப நீங்க சொன்னீங்களே அந்த மாதிரி நான் உயர்ந்த குடும்பத்தை சேர்ந்தவ இல்ல. என்ன வாணின்னு நினைச்சு தவறுதலா இங்க கொண்டு வந்துட்டாங்க. நான் தெருவுல வித்தை காட்டி பொழைக்கிற ஒரு சாதாரண பெண். என் பேர் ராணி.
என்ன விளையாடுற
இல்ல ரவி, சத்தியமா சொல்றேன், நான் ராணி தான்.
அப்படின்னா? உண்மையே சொல்லல.
இந்த ரகசியத்தை சொல்லிட்டு எப்பவோ நான் போயிருக்க வேண்டியோ. ஆனா பாட்டிக்கு கொடுத்த வாக்கு என்ன தடுத்து நிறுத்திடுச்சு.
அத்தை, அத்தை, என்னடா ராணி அக்காவை கோயில்ல காணும். என்கிட்ட கோயிலுக்கு போறேன் சொல்லிட்டு போனேன். அத்தை, ராணி அக்கா உங்ககிட்ட கோயிலுக்கு போறேன்னு சொல்லிட்டு போச்சுல, இப்ப கோயில்ல ஆளே காணும்.
முகூர்த்த நேரம் நெருங்குதே, எங்க போயிருப்பா?
நான் சொல்றேன்.
நில்லு. எங்களை இப்படி அவமானப்படுத்திட்டு எங்க போற? யார் நீ சொல்லு. ம், சொல்லு.
நான் சொல்றேன்.
உன் பேத்தி நினைச்சு நீ உயிருக்கு உயிரா நேசிக்கிற இந்த பொண்ணு யார் தெரியுமா? வாணி இல்ல, இங்க கொட்டி கிடக்கிற செல்வங்களை எல்லாம் தட்டிக்கிட்டு போக வந்த கொள்ளக்காரி. களக்கூத்தாடி குடிசையில பிறந்து களத்தருல வித்த காட்டி கையேந்தி பைசா பைசாவா பிச்சை எடுத்து வயிறு வளர்க்கிற ராணி.
என்ன உளறு?
நான் உளரல பாட்டி, உண்மைத்தான் சொல்றேன்.
நீ சொல்றது பொய்.
இல்ல, உண்மைதான். உங்களுக்கு மட்டும் இல்ல, எனக்கு கூட இது கசப்பான உண்மை.
நீ யார்?
நான் யாருங்கிறத அவகிட்டே கேளுங்க. என்ன பாக்குறேன்? என்ன அடையாளம் தெரியலையா? இல்ல தெரியாத மாதிரி நடிக்கிறியா? சரி, நீ யாருங்கிறத நான் சொல்றேன். உன் பேர் ராணி, அது பொய்யா? நீ ஒரு களக்கூத்தாடி, அதுவும் பொய்யா? பொய்யா எல்லாருக்கும் முன்னாடி சொல்லு. உன்னால எப்படி சொல்ல முடியும்? ராணி ராணி, உடம்ப வில்லா வளைச்சி வித்த காட்டி நாலு காசு சம்பாரிச்சு கௌரவமா வாழ்க்கை நடத்திக்கிட்டு இருந்த நீ கேவலம் இன்னொருத்தருடைய ஆஸ்திக்கு ஆசைப்பட்டு இப்படி பங்களாவில பூந்து பகல் வேஷமா போடுற. சும்மா கிடந்த சங்க ஊதி கெடுத்த ஆண்டிங்கிற கதையா வாழ்க்கையில எந்த பிடிப்புமே இல்லாம மரத்தடியில கிடந்த என்ன மயக்கி காதலிச்சு கல்யாணம் பண்ணிக்கிறத ஆசை காட்டி முகூர்த்தம் நிச்சயம் பண்ணிட்டு கடைசியில இங்க வந்து நாடகம் ஆடுற.
இல்ல இல்ல ரவி, இவர் சொல்றதெல்லாம் பொய். இவருக்கு நான் ஆசை காட்டவும் இல்லை, இவர் மேல நான் ஆசைப்படவும் இல்லை. வேணும்னா எங்க அம்மாவை கேளுங்க. அம்மா.
ராணி, என்ன இதுவா உங்க அம்மா? அப்படி என்ன என் வாணி எங்கே?
இந்த சதிகாரி தான் வாணியை கொலை செஞ்சுட்டு நம்ம வீட்டுக்குள்ளார வந்து எல்லாரையுமே ஏமாத்திட்டான்.
பொய் பாட்டி, நான் யாரையும் கொலை செய்யல. வாணி யாருன்னு எனக்கு தெரியாது.
நிறுத்து. நீ வாணியை கொலை செஞ்சதுக்கு சாட்சி இருக்கு.
கைது செய்யறேன்.
எதுக்கு?
வாணியை கொலை செய்த குத்தத்துக்காக.
அம்மா, இத நீ நம்புறியா? ராணி, அம்மா, நான் ஒரு தப்பும் செய்யலம்மா. நம்ம வீட்டுல இருந்து வந்ததுக்கு அப்புறம் எங்கெல்லாமோ சுத்திட்டு இங்க வந்தேன். நான் யாரையும் கொலை செய்யலம்மா, என்ன நம்புமா. ரங்கா, என்னத்தான் உனக்கு நல்லா தெரியுமே, நான் துடுக்குத்தனமா பேசுவேனே தவிர இப்படி ஒரு அற்பத்தனமான காரியத்தை நான் செய்ய மாட்டேன் ரங்கா, நான் செய்யவே மாட்டேன். தெரிஞ்சோ தெரியாமலோ இதுக்கு முன்ன நான் தவறு செஞ்சிருந்தா என்ன மன்னிச்சிடு.
ராணி, உண்மையை யாராலையும் மறைக்க முடியாது. உனக்காக நான் ஆண்டவனை பிரார்த்தனை பண்றேன்.
இன்ஸ்பெக்டர் சார், புறப்படுங்க.
ஆமா.
அக்கா, ராணி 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 ராணி, ரங்கா, ராணி.
அத்தை, நீ என்ன சொல்ற? வாணி ராணி ரெட்ட குழந்தைகளா?
ஆமாப்பா, எனக்கு குழந்தையே இல்லைங்கிறதுக்காக பெத்த தாய்க்கு தெரியாம நான் தான் ஒரு குழந்தையை திருடிட்டேன்.
ஓ, அதுதான் ராணியா?
ஆமாப்பா, மாளிகையில மகாராணியா இருக்க முடிய பொண்ணு கேவலம் இந்த குடிசைக்கு கொண்டு வந்ததும் இல்லாம பாவி நானே போலீஸ்ல புடிச்சு கொடுத்துட்டேன்ப்பா. ஏப்பா, நான் அவளை பாப்பேனப்பா.
அத்தை, நீ கவலைப்படாதே. ராணி எங்க இருந்தாலும் சரி, அவளை உன் முன்னால கொண்டாந்து நிறுத்துறேன்.